ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடுத்தடுத்து வீடியோ வந்து கண்டினியூஸாக போட போகிறோம். இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழா. அது வந்து எல்லா வருஷமும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே இருக்குது. நானும் இந்த கோயிலுக்கு வந்து மாலை போடுவேன். கிட்டத்தட்ட 20 வருஷமாக நான் வந்து காளி வேஷம் போட்டிருக்கேன். ஸோ அதனால் அந்த ஒரு ரீசனை வச்சு நான் சொல்கிறது தப்போ சரியானு தெரியல. எனக்கு தெரிஞ்ச viratha muraigal, அதாவது எங்கள் அம்மாவுக்கு வந்து சொந்த ஊர் திருச்செந்தூர். சின்ன வயசுல எங்கள் அம்மா மாலை போட ஆரம்பிச்சாங்க. அதை வச்சு நான் எனக்கு தெரிஞ்ச viratha muraigal அத்தனையும் சொல்கிறேன். அதை அவங்களையும் கேட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஓகே வீடியோக்குள்ள வந்தாச்சு. என்னென்ன viratha muraigal இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கோயில்களுக்கு மாத்திரம்லாம் இல்லை இருந்து இப்போ ஐயப்ப சுவாமி கோயிலுக்கெல்லாம் போனால் வந்து கருப்பு உடை போட்டிருப்பீங்க இல்லையா? அதே மாதிரி இந்த குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோயிலுக்கு வந்து சிகப்பு கலரில் வேஷ்டியும் துண்டு ப்ளஸ் அப்புறம் அந்த சட்டை நீங்கள் இது கூட போட்டுக்கலாம். ஆனால் வேஷ்டியும் துண்டு வந்து சிவப்பு கலரில் போடுங்க. இப்போலாம் வந்து நிறைய பேர் வந்து நான் இந்தந்த காலி விஷயத்துக்கு இந்த கலர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புதுசு புதுசாக கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதெல்லாம் ரொம்பவே தப்பு. நம்ம முத்தாரம்மனுக்கு நீ எந்த வேஷம் போட்டாலும் சரிதான். ஒருவேளை கருங்காலி வேஷம் போட்டால் கருப்பு கலர் போடுறதோ, இல்லை நீலகாலி வேஷம் நீல கலரில் போடுறதோ, இல்லை செங்காலி வேஷம் போட்டால் சிவப்புல போடுறது எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் எந்த காலி வேஷம் போட்டாலும் சரி, நீங்கள் வந்து சிகப்பு கலர் ட்ரெஸ் போடுங்க. அது மட்டும் தான் வந்து முத்தாரம்மனுக்கு ஏற்றது. நிறைய விஷயங்கள் இப்போ வந்து அப்படியே தலைகீழாக மாறிட்டு. நான் தான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு 3 வயசுல நான் முதல்ல மாலை போட ஆரம்பிச்சேன். எனக்கு வந்து ஹார்ட்டில் சின்ன பிரச்சனை, அதனால ஆப்ரேஷன் பண்ணி 3 வயசுல எங்கள் அம்மா வந்து நேர்ந்துட்டு கோயிலுக்கு போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இப்போ எனக்கு 28 வயசு, வயசு முடிஞ்ச பார்த்து தெரியல பாப்பா. சரி ஓகே, பிள்ளைங்களாம் பார்த்த உடனே ஓகே சரி ரைட் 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 ஓகே. அதாவது 3 வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு 28 வயசு ஆகுது. ஒரு 20 வருஷம் மாலை போட்டிருப்பேன். அதில் வந்து சின்ன வயசுலேருந்தே படிப்படியாக ஒவ்வொரு வருஷமாக போட்டு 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 தான் வந்து மேலே வந்தேனே தவிர டேரெக்டாக எடுத்த உடனே ஸ்வங்கன்னு காலி விஷயத்துக்கு வரல. முடிஞ்ச அளவு முதல் முதல்ல மாலை போடுறவங்க, இந்த சின்ன பசங்க, ஒரு 18 வயசுக்கு உள்ளே இருக்கவங்க, இவங்களாம் காளி வேஷம் போடுறது வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா காளி வேஷத்துக்குன்னு ஒரு மகிமை இருக்குது. இப்போ வந்து நிறைய இடத்துல இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ஏன்?
ஏன்னா காளி வேஷம் போடுறது வந்து முன்னாடி வந்து பெரியவங்க போடுவாங்க, இப்போ அப்படி இல்லை. எல்லாரும் சின்ன பசங்களாம் நான் வந்து காளி வேஷம் போடுறேன் காளி வேஷம் போடுறேன். ஏன்னா காளி வேஷம் போடுறது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிட்டு போகுது, ஸ்டைலாக மாறி போச்சு. காளி வேஷம் போட்டால் நான் தான் பெரிய ஆளு அப்படின்லாம் இது நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது இல்லை. ஒரு சின்ன குரங்கு வேஷம் போட்டாலும் காளி வேஷம் போட்டாலும் ரெண்டு பேருக்கும் இருக்க ஒரே மதிப்பு தான். ஆனால் எல்லாரும் வந்து காளி வேஷம் போட்டால் பெரியவங்க, மற்றவங்களும் சின்னவங்க அப்படின்னு நினைச்சாங்க. அது வந்து தரந்தாத்த மாதிரிலாம் இல்லை. முத்தாரம்மனுக்கு மாலை போடுற எல்லாருமே வந்து ஒன்று தான். அவங்க முன்னாடி காளி வேஷம் போடுறவங்களும் என்ன சொல்றது, குரங்கு வேஷம் போட்டவங்க போய் திருநீறு வாங்கிக்கலாம். ஒரு சாதாரண ஒரு குரத்தி வேஷம் போட்டவங்களும் போய் காளி வேஷம் திருநீறு வாங்கிக்கலாம். காளி வேஷம் போட்டவங்களும் இவங்க வாங்கலாம், இவங்களும் காளி வேஷம் கொடுக்கலாம், யாருனாலும் போட்டுடலாம். ஆனால் நான் வந்து காளி வேஷம் போட்டிருக்கேன், என்னால் யார் யாரும் திருநீறு போடக்கூடாது, நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு குழு அப்படி வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த செட்டோட தலைவர் ஒருத்தர் இருப்பாங்களா, அவங்க கையால் திருநீறு வாங்கலாம், தப்பே கிடையாது. அவங்க என்ன வேஷம்னாலும் போட்டுக்கலாம். காளி வேஷம் போடலாம், குரத்தி வேஷம் போடலாம், இல்லை கிறுக்கு வேஷம் போடலாம், ஒரு முருகை வேஷம் போடலாம். செட்டோட தலைமையில் இருக்கவங்க வந்து போட்டுப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. காளி வேஷம் போட்டால் நான் பெரிய ஆள், எனக்கு யாரும் திருநீறு போடக்கூடாது, நான் தான் அந்த இடத்துல பெரிய ஆளுங்கிற ஒரு கெத்து வந்துடுது. அந்த விஷயத்தை தயவு செஞ்சு மாற்றுங்க. அடுத்து viratha muraigal என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து காலையில எழுந்திரிச்சு ஒரு 4 மணிக்கு 5 மணிக்கு குளிச்சிருங்க.
ஒரு நிமிஷம்.
நீங்க 4 மணிக்கு 5 மணிக்கு இருக்கீங்க.
நான் ஒரு காலத்துல 4 மணி 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். ஆனால் காலப்போக்கில் சில வேலை பளுவின் காரணமாக சப்போஸ் ஒருவேளை
எந்த பாலும்
சரி பளுவெல்லாம் இல்லை, உண்மையான விரத முறைகளே சொல்கிறேன், அது வந்து கேட்டுக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு 2 வேளை சாப்பாடு, ஒரு நேரம் விரதம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நேரம் சாப்பாடு, 2 நேரம் விரதம் மாறிச்சு. இப்போ வந்து 3 நேரம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இவன் 3 நேரமும் சாப்பாடு.
அது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. முத்தாரம்மனுக்கு விரதம் போடுறவங்க நீங்கள் வந்து 41 நாள் தான் இருந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் 10 நாள் இருந்தாலும் கரெக்டான விரத முறைகள் கடைபிடிச்சிருந்தீங்கன்னா அந்த அம்மனோட அருள் கிடைக்கும். முதல்ல 3 வேளை சாப்பாடுங்கிறத வந்து எப்படி பிரிச்சுக்கலாம் அப்படின்னா, காலையில ஒரு பழமோ இல்லை ஒரு ரவையோ ஒரு சேமியாவோ இந்த மாதிரி சிற்றுண்டி. என்னன்னா 3 வேளையில ஒரு நேரம் சாப்பாடு பச்சரிசி சாதம் வந்து சாப்பிடணும். மிச்சம் 2 வேளையும் வந்து நீங்க வந்து பட்னி கிடந்து சாவுங்க அப்படின்னு அம்மா ஒரு நாளும் சொல்லலை. அதை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. 3 வேளை சாப்பாடுல வந்து ஒரு நேரம் அந்த பால் காப்பி, முடிஞ்ச அளவுக்கு பால் காப்பி தவிர்த்துருங்க. அந்த கடுங்காப்பி, பிளாக் காஃபி ப்ளஸ் பழம் இந்த மாதிரி ஏதாச்சும்.
பிளாக் காஃபி
நைட்டுக்கு அதே மாதிரி பிளாக் காஃபி ஏதாவது பழம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து காலையிலே முடிச்ச உடனே ரவை கிண்டி தருவா. ப்ளஸ் அப்புறம் சேமியா. அந்த சேமியாலாம் பார்த்தாலே எனக்கு அந்த தசரா ஃபீல் வந்துடும் எப்பவுமே, என்னைக்காவது ஒரு நினச்சா கூட. அந்த அளவுக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே சேமியாவோ ரவையோ இந்த மாதிரி சிற்றுண்டி சாப்பிட்டுக்கோங்க. மதியம் பச்சரிசி கஞ்சி கண்டிப்பாக சாப்பிடுங்க. தாளிக்கக்கூடாது, மெயினாக அதான் ஒரு விஷயம். சாப்பாடு பொங்கும்போது அதில் ஒரு வேப்பிலை 1 2 துண்டு வேப்பிலையை எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. வேப்பிலை போட்டுட்டு அதை நல்லா கொதிக்க வச்சு அது வச்சு சாப்பிடுங்க. வெறும் பச்சரிசி கஞ்சி கூட தொழில் மேக்ஸிமம் அது வைக்கிறது நல்லது. ஆனால் குழம்பு வந்து எக்காரணத்தை கொண்டு தாளிச்சிடக்கூடாது. நீங்கள் பருப்பு குழம்பு வச்சாலும் சரி, என்ன குழம்பு வச்சாலும் சரி, தாளிக்காமல் வைக்கிற என்ன சாப்பிடும்.
முக்கியமா இந்த 40 ரூபா வைக்கிறது பருப்பு சாம்பார் தான் வைப்பாங்க. அது தாளிக்க கூடாதுன்னு அதுக்கு
ஆனால் தாளிக்காமல் வைக்கணும். வைக்கிறதுனா ஈவினிங் டைமில் ஒரு பழமும் பிளாக் காஃபி குடிச்சுக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி இந்த ரவையோ சேமியாவோ ஏதாச்சும் சாப்பிட்டுக்கலாம். 3 நேரம் கண்டிப்பாக ரொம்ப பட்டினி. ஏன்னா வேலைக்கு போவாங்க நிறைய பேர் வந்து செங்கமலை வேலை போகிறவங்க, கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறவங்க, உடல் உழைப்பு தொழிலாளர்கள் வந்து சாப்பிடாம இருந்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து முத்தாரம்மன் விரதம் இருக்கேன் அதனால சாப்பிடாம இருந்தா உங்கள் உடம்பு பாதிச்சிடும். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு அவங்க சின்ன சின்ன சிற்றுண்டிகளை சாப்பிட்டுக்கோங்க, அது தப்பே கிடையாது. அப்புறம் வெறும் தரையில தான் படுக்கணும். ஒரு சின்ன துணியை நல்ல துணியை விரிச்சு அப்படி படுங்க. பாயிலையோ தலகாணி வச்சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. எண்ணெய் தேய்க்கவே கூடாது மெயினாக. நீங்கள் அந்த 41 நாள் வந்து எதுக்கு நீங்கள் எண்ணெய் தேய்க்காம குழுவு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்படிலாம் கிடையாது. என்ன அப்படின்னா நம்மளை வந்து ஒரு 41 நாள் இப்போ நார்மலாக சனி பகவான் ஒருத்தர் உண்டு. அவர் வந்து நம்மளை பிடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட தலைக்கு எண்ணெய் இல்லாமல் பரதேசம் மாதிரி ஆயிரும். ஆனால் அந்த இதை வந்து நாங்கள் முன்கூட்டியே நாங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கோம் தாயே, எங்களுக்கு அந்த மாதிரி இது கஷ்டங்கள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இருக்கும். ஆனால் சுத்தபத்தமாக இருக்கும். காலையிலும் சாயந்தரமும் கண்டிப்பாக குளிக்கணும். இரு வேளையும் பல்லு துலக்கணும், 3 வேளையும் குளிக்கணும்.
ஒரு நேரமே பல்லு விளக்க மாட்டேன்.
பாத்தியா பேச கிளாஸுக்கு படுத்துற சரி விடு. 2 வேளை குளிங்க, 2 வேளை பல்லு விளக்குங்க. காலையிலையும் சாயந்தரமும் மெயின் கண்டிப்பாக சாமி கும்பிட்டுருங்க. ஏன்னா முத்தாரம்மனுக்கு விளக்கு போடுறது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான சக்தி அந்த கோயிலில் வந்து. அந்த அம்மனுக்கு நீங்கள் விரதம் இருக்கிறது. இன்னும் நிறைய விரத முறைகள் இருக்குது. உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அந்த அந்த நீங்கள் யார் கேட்குறீங்களோ அவங்களுக்கு சின்னதாக ஷார்ட்ஸ் வீடியோ வந்து அதில் அப்லோட் பண்ணுறேன். வேற viratha muraigal அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக எஸ், பொண்ணுங்க கிட்ட பேசக்கூடாது.
பொண்ணுங்க கிட்ட பேசக்கூடாது.
நாமெல்லாம் வந்து உண்மையில சொல்ல போனா கல்யாணத்துக்கு முன்னாடி, இவளை கட்டுறதுக்கு முன்னாடி வந்து கடக்கடா கடக்கடான்னு சேட்டிங் நிறைய பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து பாப்பாக்கு வந்து உண்மையாக தான் இருக்கேன். என்ன பாப்பா திரும்ப பாப்பா? ஆ ஓகே. பசங்க எல்லாரும் அப்படிதான், கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து மாறிட்டேன். ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு மாலை போட்டுருக்க டைம்ல மட்டும் பொண்ணுங்கிட்ட பேசுறதை அவாய்ட் பண்ணுங்க. நாமெல்லாம் இப்போ மாலை போட்டோம்னா அவ்வளவு மட்டும் பிளாக் பண்ணிடுவேன்.
மாலை போட்டாங்கன்னா எல்லாரும் பிளாக்.
அந்த அளவுக்கு கொஞ்சம் சுத்தபத்தமா இருக்கலாம். ஏன்னா முத்தாரம்மனுக்கு மாலை போடுறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வந்து நம்ம நார்மலாக ஐயப்ப சுவாமிகள் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் முத்தாரம்மன் மாலை போட்டிருக்கோம். அந்த மாலைக்கு மரியாதை கொடுத்து தயவு செஞ்சு அப்படி இருங்க. இன்னொன்னு, தசரா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, கொடியேற்றத்துக்கு முன்னாடி இந்த கையில வளையல் போடுறதோ, காலில் கொலுசு போடுறது, நெத்தி சுட்டி போடுறது, இந்த விஷயங்கள் தவிர்த்துருங்க அறவே.
வளையல் கொலுசு எல்லாம் போடக்கூடாது.
ஏன்னா அது நல்ல விஷயம் கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட நீங்க அப்படி போடும்போது அது வேஷம் போட்டதுக்கு ஈக்குவல் ஆயிருது. ஏன்னா நீங்க காப்பு கையில கெட்டினதுக்கு அப்புறம் அதெல்லாம் போட்டீங்கன்னா அப்பதான் அது முழுமை அடையும் வந்து. என்ன விஷயம், இந்த கழுத்துல வந்து மண்டை விட்டு மாலைலாம் போட்டாலே அது எதுக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியல.
மொத்தமே 3 மாலை தான் போடுவாங்க. ஆனா இப்ப எல்லாரும் கழுத்து நிறைச்சி மாலை போடுவாங்க.
ஒண்ணு ஒரு 3 மாலை போட்டுருக்கீங்களா, ஒண்ணு துளசி மணி மாலை, ஒரு சிகப்பு மாலை, ஒரு மஞ்சள் மாலை. இது முத்தாரம்மனுக்கு ஏற்றது தான். ஆனா புதுசு புதுசா மண்டை விட்டு மாலை சிலர் கழுத்துல கோயில்ல போய் பாக்குறேன், மாலை இல்ல, மண்டோடு மட்டும்தான் இருக்கு கழுத்துல.
கழுத்து ஃபுல்லா மாலை.
கேட்டா முத்தாரம்மனுக்கு மாலை போட்டிருக்கு, அதுல என்ன புனிதம் இருக்குன்னு தெரியல. துளசி மணி மாலை, ஒரு அந்த கருப்பு கலர்ல இருக்குமே அந்த மாதிரி ருத்ராட்ச மாலை கூட போட்டுக்கலாம். ஆனா மண்டோட அந்த பிளாஸ்டிக் போடல உங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம் எனக்கு தெரியல. அதுல ஒரு கெத்து வேற இப்போ வந்துட்டு. ஆனா அதெல்லாம் தயவு செஞ்சு தவிர்த்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு முத்தாரம்மனோட மணி மாலைகளோ அந்த துளசி மணி மாலைகளோ அந்த மாலையில மட்டும் எடுத்து அணிங்க. அதான் முத்தாரம்மனுக்கு விசேஷம். அந்த மாலை இருந்து அந்த வாசத்துலதான் முத்தாரம்மன் வருவாளே தவிர நீங்க போட்ட அந்த மண்டவட்டுனாலையோ அந்த காளியோட ஆங்காரமும் இருக்கணும் அப்படிலாம் வரது கிடையாது. முத்தாரம்மனோட பக்தர்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்த வந்து தவிர்த்துருங்க. வேற என்னெல்லாம் viratha muraigal பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் தாளிக்க கூடாது, தலையில எண்ணெய் தேய்க்கக்கூடாது, இதெல்லாம் ஓகே. ஆனா சிலர் கேட்பாங்க, சார் நான் வந்து செருப்பு போடாம இருக்கேன், ஆனா காலேஜுக்கு போகும்போதோ இல்லை ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை தவிர்க்க முடியாத காரணத்தினால நான் செருப்பு போடலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போடலாம், அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. முத்தாரம்மனோட பக்தர்கள் தான் நீங்க ஒரு வெளி இடத்துக்கு போறோம், நாலு இடத்துல கண்டதை மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறனால நல்ல சுத்தமான ஒரு செருப்பு போடலாம். ரெகுலரா போடுற ஒரு செருப்பை இல்லாம ஏதோ இடத்துக்கு போறீங்க அப்படின்னா புதுசா ஒரு செருப்பு வாங்கி நீங்க காலில் அணிஞ்சிக்கலாம், தப்பே கிடையாது. இல்ல காலேஜ் போறதா ஷூ தாராளமா அணிஞ்சிக்கலாம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதுக்கு நம்மளாம் மாலை போடுறது காலில் போட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்ம பறைக்கு போறோம்னா நம்ம ஊர்ல இருந்து ஒரு காலி பறையோ இல்ல தெருவுக்குள்ளேயே போடும்போது நம்ம மாலை போட்டிருக்கிறவங்களோட கால் பாறை வந்து அந்த தெருவில் படுறதுனால அந்த ஊர் புண்ணியமாகும் அப்படிங்கிற வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப நாள வந்து சில ஊர்ல வந்து கிராமத்துல வந்து சுத்தமா இருக்காது. அந்த மாதிரி சமயத்துல நீங்க செருப்பு போட்டே வந்துடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. வேறு ஏதாச்சும் உங்களுக்கு viratha muraigal தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. அதுக்கு வந்து ஷார்ட்ஸ் ஒரு சின்ன ரீல்ஸ் மாதிரி உங்களுக்கு ரெடி பண்ணி அவங்க பேரை மென்ஷன் பண்ணி நான் கண்டிப்பா போடுறேன். Until friends, Baba from Flower by Ishwaran, Flower Bala. Shut.
500 ரூபா போட்டு தான் வாங்கி வந்துருக்கான்.
ஆமாங்க.
விலை கூட முடிஞ்சிருக்கு. அவன்கிட்ட என்ன சொல்லி கேளுங்க.
13,000 ரூபா பொண்டாட்டி வாரன்ட்டு அவ்வளோ பேரும் வரலன்ட்டாங்க. அது 4 5 பேர் வந்தாங்க. வேற 13,000 ரூபா அதுல இருந்து அவ்வளோ பணம் கொடுத்தோம்.
அதான் மொத்தமா நான் போன பக்கம் லட்சுமி சிக்கியாவே கூட்டு போனேன்.
எப்பவுமே ஒரு 6,000 ரூபாய் கொடுப்போம்.
6500 ரூபா கேட்டு 500 ரூபா குறைச்சிச்சு. 6000 ரூபா கொடுத்தேன். கையில தனியா தான் கொடுத்தோம்.
மறையவர்கள் இன்று ஓதி வர இந்த மாயாண்டி சுடலை
அந்த 6000 ரூபா கொடுத்து போறதுக்கு எல்லாரும் மொத்தமா வண்டி பிடிச்சோம்னா உள்ள பைக்கியா போட்டு எல்லாரும் போயிட்டு.
ஆமா.